ஜெய் பவானி உறவுகளுக்கெல்லாம் ஒரு அழகான காலை வணக்கம். சொந்தங்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில ஓடிட்டே இருக்கீங்க. எல்லா இடத்துலயும் தேடுறீங்க. வாழ்க்கையில ஓடிட்டே இருக்கீங்க. எல்லா இடத்துலயும் தேடுறீங்க. இங்க எனக்கு இது கிடைக்குமா? அங்க அந்த விஷயங்கள் எனக்கு நடந்துடுமாங்கிற ஒரு எண்ணங்கள்ல ஓடுறீங்க. போன உங்களுக்கு எண்ணங்கள் எப்படி வருதுன்னா, நீ தான் என்னோட உலகம், நீ தான் என்னோட வாழ்க்கை, எனக்கு எல்லாமே நீ தான் அப்படிங்கிற ஒரு அன்பான ஒரு வார்த்தையை போலித்தன்மையோட சொல்றீங்க. ஒரு இடத்துல நம்ம ஒரு வேலை பார்த்தாலும், ஒரு இடத்துல ஒரு ஆன்மீகத்துல இருந்தாலும், ஒரு குடும்பத்தை நம்ம நடத்திக்கிட்டு இருந்தாலும், நம்ம கிட்ட இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உணரணும். நம்ம இதுல வந்து நம்ம வந்துட்டு உறுதியாக நம்ம இருப்போமா? இந்த உறுதியான செயல்கள்ல இருந்து நம்ம வெற்றி பெறுவோமா? அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கணும். அந்த மாதிரி இருந்து அந்த உறுதியை மேலும் மேலும் நீங்க பலப்படுத்தணும். இப்ப நம்ம ஒரு வேலை பார்க்கிறோம், இல்லாட்டா ஒரு இடத்துல இருக்கிறோம். நீங்க ஒரு இடத்துல வேலை பார்க்கும் பொழுது, அந்த இடத்துல இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க தெரியும். நிறைய பேர் சொல்லுவீங்க, நான் இங்க வேலை பார்த்தேன் எனக்கு செட் ஆகல, அங்க வேலை பார்த்தேன் எனக்கு செட் ஆகல அப்படின்ட்டு பல இடத்துக்கு போயிட்டு கடைசியா ஒண்ணுமே இல்லாம ஒரு ரூம்ல அடைஞ்சிட்டு இருப்போம். ஏன் அப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்துட்டு ஒரு பொறுப்பு இல்ல. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சகிப்புத்தன்மை இல்ல, ஒரு உறுதி இல்ல. பொறுப்பு, சகிப்புத்தன்மை, உறுதி, இது மூணு வந்துருச்சு அப்படின்னா, ஒரு பொறுப்பு இருக்கிற இடத்துல என்ன வரும்? நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது நம்ம பொறுப்பா பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதி வந்துருச்சுன்னா, அந்த இடத்துல பொறுப்பு, உறுதி, அதுக்கப்புறம் சகிப்பு, இந்த மூணு வந்து அந்த இடத்துல நமக்கு உயர்த்தக்கூடிய ஒரு தன்மையில நம்மள மேல கொண்டு வரும். ஆனா நம்ம வந்துட்டு இது எல்லா இடத்துக்குமே பொருந்தும். ஒரு கோவிலுக்கு போனா கூட அங்க ஒரு பொறுப்பு, அங்க ஒரு உறுதியான ஒரு பக்தி, நான் இங்க இந்த பொறுப்புல இருந்து இந்த பொறுப்பாக இந்த இடத்துல நான் இந்த வேலை பார்ப்பேன், இந்த இதை செய்வேன் அப்படிங்கிற ஒரு இது, உறுதியான ஒரு பக்தி, இப்படி இருந்துட்டீங்கன்னா அங்க சகிப்புத்தன்மை வரும். இப்படி ஆபீஸ்லயா இருக்கட்டும், வீட்லயா இருக்கட்டும், இது எல்லாருக்கும் வாழ்க்கையில இப்படி இருக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு இடத்துல எதுவுமே செய்யாம நம்மளோட வாழ்க்கையில ஏமாற்றங்களை மட்டுமே இப்ப நம்ம சந்திச்சுட்டு கடைசியா நீங்க ஒரு குப்பையாகவே ஒதுங்கிடுறீங்க. நீங்க நிறைய பேர் இந்த குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல இப்ப நம்ம நிறைய பேர் இருக்கிறோம், நிறைய பேர் வர்றோம், நிறைய பேர் போறோம். இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப்ல இருக்கக்கூடிய பழைய நண்பர்கள், நீங்க ஓடுனீங்களே, நீங்க அம்மா அம்மா அம்மான்னு உருகி வந்தீங்க, வந்துட்டு இன்னைக்கு என்னத்தை சாதிச்சோம்? ரெண்டாவது அம்மாங்கிற சொல்லை மாறி மீண்டும் இன்னொரு எல்லைக்கு போய் இன்னொரு தெய்வத்தை கும்பிட்டீங்க, அங்கதான் என்னத்தை சாதிச்சிட்டீங்க? ஆனாலும் அன்னைங்கிற நம்பிக்கையோட வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இங்க நிறைய அற்புதங்கள் அவங்க உணர்ந்துட்டாங்க, உணர்ந்திருக்காங்க, அவங்க உணர்ந்து அதன்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கிறாங்க. கடன் சுமை இல்லை, நோய் இல்லை, மனதுல குழப்பம் இல்லை, நல்லா இருக்காங்க. காரணம் என்னன்னா, அவங்க ஒரு தெய்வ வழிபாடுகள்ல உண்மையா இருக்காங்க. புரணி பேசுறது கிடையாது, தேவையில்லாத குப்பைகளை நம்ம வாங்கிக்கிறது கிடையாது. நமக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னீங்கன்னா, இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க அதுல நம்ம கவனம் செலுத்துறோம். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத கவனம் செலுத்துறது இல்ல. ஆகையால நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, எல்லா இடத்துலயும் உறுதி இல்லாம உங்களோட வாழ்க்கையை கொண்டு போய் கடைசி ஒரு இடத்துல குப்பையாகி, அந்த குப்பை என்ன ஆகும், யாருக்குமே எல்லாருமே ஒதுக்கி வைக்கக்கூடியதா தான் ஆகும். குப்பை என்பதை எல்லாரும் சீ அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை தான் உருவாக்கும். அப்படி ஒரு சூழ்நிலைகளை வீழ்ந்துடுறீங்க. அதனால நீங்க என்னை பொறுத்தளவுக்கு நான் உங்களுக்கு எல்லாம் அம்மா அப்படிங்கிறது ஸ்தானத்துல இருக்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கு சொல்றேன், பவானி அம்மாளை தொடர்ந்து உண்மையான ஒரு பக்தியில போலித்தன்மையோட கும்பிடாதீங்க. போலித்தன்மையோட பக்தி நிறைய வச்சிருக்கீங்க. இவ எனக்கு நடத்தி தருவா, இவ எனக்கு இதை செஞ்சு தருவா, இவளை கும்பிடலைன்னா எனக்கு கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு இதே கோவிலை சார்ந்தோ இல்லை இறைவனை சார்ந்தோ பழித்து பேசுறவங்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்காது. பவானி அம்மனை உண்மையா பவானி பிரார்த்தனைகள் பண்ணி பவானியோட ஆலயங்கள் ஆஹ் வாழ்வதற்கானது அந்த எண்ணங்களை உருவாக்கி நீங்க வாழ்றவங்க எல்லாம் பாருங்க எவ்வளவு அற்புதமா இருக்காங்கன்னு இப்படி ஒவ்வொரு இடத்துலயுமே. அதனால என்ன சொல்ல வரேன்னா, நீங்க எல்லாரும் கஷ்டப்படுறீங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. என் கோவில்ல என் குழந்தைகளை சொல்லவல்ல, இதுல நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. சில பேர் அவங்கள சொல்றேன், ஒரு இடத்துல இருந்து நல்ல அந்த இடத்துல நல்ல உறுதியான வேலை பாருங்க. உறுதியான வேலை பார்த்து உண்மையாக இருங்க. நீங்க வாழ்க்கையில மேல வருவீங்க. ஏன்னா இறைவனானவன் எப்பொழுது நம்மளை கீழே தள்ளுறான், எப்பொழுது மேல கூட்டு வரான்னு தெரியாது. நம்ம கீழே போறதும் மேல வர்றதும் இறைவனுக்கு தெரியும். இறைவனுக்கு தெரியுமானாலும் உங்களை மேல உயர்த்தணும்னா உங்களோட எண்ணங்கள் தேவை இவன் அப்படிங்கிறது இறைவனுக்கு வேணும். இல்ல இவன் தேவையில்லை கீழே தள்ளிடுவோம் அப்படிங்கிறதும் இறைவனுக்கு தான். அப்ப நம்ம இறைவனுக்கு தேவைங்கிற ஒரு எண்ணங்களோட நம்ம ஆன்மீகத்தை கொண்டு போலாகமா ரொம்ப நல்லா இருக்கும். இன்று உங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கட்டும். வாழ்க்கையில இன்னைக்கு திருமண நாள் காணும் என் குழந்தைகள், பிறந்த நாள் காணும் குழந்தைகள் எல்லாரும் நீண்ட ஆயுளோட நீண்ட ஆரோக்கியத்தோட எந்த குறைகளும் இன்றி சந்தோஷமா வாழுங்க. கஷ்டம் என்பது கண்டிப்பாக வரும். ஆனால் அந்த கஷ்டம் நிரந்தரமில்லாமல் தீர்த்து வைக்கிறது இறைவனோட பொறுப்பு. அப்படிப்பட்ட இறையை நம்ம உணர்ந்தால் நம் கஷ்டங்கள் பறந்து போகும் என்பதே மூல மந்திரம். வாங்க இன்றைய பொழுதுக்குள் போகலாம். ஜெய் பவானி.